அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை. இதை மட்டும் எழுதி பூஜை அறையில் வையுங்கள், பணத்தை கொட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி பணத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய எதை நாம எழுதி பூஜை அறையில வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய ஆடி வெள்ளிக்கிழமை மிக மிக சிறப்பானது. பொதுவாகவே ஆடி மாதங்கள்ல வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளியாக நாம சிறப்பான வழிபாடுகள் அம்மன் ஆலயங்கள்ல நடக்கும். அதிலேயும் இந்த ஆடி மாதத்துல மூன்றாவது வெள்ளிக்கிழமை மிக சிறப்பு. முதல் ஆடி, மூன்றாவது ஆடி, அந்த ஐந்தாவது ஆடி, இந்த ஆடி மாதத்துல அந்த மூன்று ஆடி வெள்ளிகளுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுல இன்றைய தினத்துல வரக்கூடிய இந்த ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமையில என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தோடு நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை வருது. இந்த சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல ஒரு சுவாதி நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையும் இணைந்து வரக்கூடியது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சுவாதி நட்சத்திரத்துலதான் நம்மாழ்வார்கள் இருப்பாங்க இருக்கிறாங்க இல்லைங்களா? அந்த நாயன்மார்கள் அறுபத்தி நான்கு நாயன்மார்கள்ல அந்த நான்கு நாயன்மார்கள், அதாவது திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், சுந்தரமூர்த்தி, அப்படி நம்மளுக்கு நான்கு பேர் இருப்பாங்க. அதுல இந்த சுந்தரமூர்த்தி அப்படிங்கிறவரு இந்த சுவாதி நட்சத்திரத்துல அவதரித்ததாகவும், இந்த நாயன்மார்கள்லயே இந்த சுந்தரமூர்த்தி நாயன்மார்கள் மட்டும்தான் பூ உலகத்துல இருந்து திருவாசகம், திருப்புகழ் இது மாதிரி பாராயணம் பண்ணாங்க. ஆனா இவர் மட்டும்தான் கைலாயத்துல போய் அவர் பாடினார். அது இங்க பூ உலகத்திற்கும் கேட்டது அப்படிங்கிறதுனால சிவாச்சாரியர்களுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடியவர் இந்த சுந்தரமூர்த்தி அப்படிங்கிறவர். அப்போ அவருடைய நாள் அப்படின்னு இந்த நாள் வந்து இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய சுவாதி நட்சத்திரத்துல அவருக்கு சிறப்பான வழிபாடுகளும் அபிஷேகங்களும் நடைபெறும். இவர் அவிநாசியில இருக்கக்கூடிய அந்த கோவில்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்று மிக சிறப்பான அந்த நாட்கள் வந்து நடக்கும். அதாவது மேல் உலகத்திலிருந்து பிரம்மாவும் விஷ்ணுவும் வெள்ளை யானையில் வந்து இவரை வந்து கைலாயத்திற்கு அழைத்து செல்ல வருவார்கள். அது ஏழு நாட்கள் உற்சவமாக நடக்கக்கூடிய அந்த கோவில்ல வந்து நடக்கும். கண்டிப்பா வாய்ப்பு இருக்கிறவங்க அனைவரும் அங்க கொண்டு அங்க அந்த கோவிலுக்கு போய் நீங்க கலந்து கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் அப்படிங்கிறது வளர்பிறை அஷ்டமி, ஆகஸ்ட் மாதத்தின் முதல் நாள். இவ்வளவு சிறப்புகளை கொண்ட இந்த ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பெண்கள் யாருமே தவற விட்டுறாதீங்க. வாய்ப்பு இருக்கிற அனைவரும் ரொம்ப எளிமையாக நம்ம வீடுகள்ல வழிபாடுகள் செய்யலாம். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த நாயன்மார்கள் இருப்பாங்க. அதிலேயும் இந்த நான்கு நாயன்மார்கள் ரொம்ப ரொம்ப அவர்தான் அந்த அறுபத்தி நான்கு நாயன்மார்கள்ல முதன்மையானவர்கள் இந்த நான்கு பேர். இந்த நான்கு பேர்லயும் இந்த சுந்தரமூர்த்திங்கிறவர் தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர். இப்போ நம்மளுக்கெல்லாம் இந்த சிவ ஆலயங்கள்ல இருக்கக்கூடிய குருக்கள் சிவாச்சாரியர்கள் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவருக்கெல்லாம் தலைமை குருக்களாக விளங்கக்கூடியவர் தான் இந்த சுந்தரமூர்த்தி நாயன்மார்கள் இல்லைங்களா. அப்போ இவரை நாம இன்றைய தினம் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. வாய்ப்பு இருக்கிறவங்க அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு போனீங்கன்னா கண்டிப்பா இருக்கும், நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. மாலை நேரத்துல ரொம்ப எளிமையா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அம்மன் படத்திற்கெல்லாம் நல்ல மஞ்சள் குங்குமம், வேப்ப இலை தோரணம் அப்படின்னு கட்டி நல்ல அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீபம் குத்து விளக்கு ஏத்திக்கோங்க. காமாட்சி தீபம் ஏத்துறோங்க, அகல் விளக்கு ஏத்துறோம், வெள்ளி தீபம் ஏத்துறோம் அப்படின்னா கூட இந்த குத்து விளக்கு ஏத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அடுத்தது நெய்வேத்தியமாக இனிப்பு வகைகளை நீங்க வச்சுக்கோங்க. சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பாயசம் வைக்கலாம், எது உங்களுக்கு வசதியோ அதை வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு விஷயத்தை மட்டும் செய்து பூஜை அறையில வைங்க. இதற்கு வந்து ஒரு அன்ரூல் பேப்பர் நம்மளுக்கு வேணும். நல்ல நீட்டா இருக்கக்கூடிய ஒரு ஏ ஃபோர் ஷீட்டா எடுத்துக்கோங்க. நிறைய பேர் என்ன பண்றீங்க, ஒரு அன்ரூல் பேப்பர் வேணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டுல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பேப்பரை நீங்க எடுத்துக்கிறீங்க. அப்படி வேண்டாம், நல்ல நீட்டா இருக்கக்கூடிய உங்க வீட்டுல இல்லைன்னா கூட நீங்க வந்து ஒரு ஏ ஃபோர் ஷீட் மாதிரி ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஒரு க ஒரு கிண்ணத்துல வந்து மஞ்சள் போட்டுக்கோங்க. அதுல கொஞ்சம் சுண்ணாம்பு கலந்து கொஞ்சம் தண்ணி விட்டீங்கன்னா ரெட் கலர்ல மாறும். அதுல வந்து அதை எடுத்து உங்களுடைய மோதிர விரல் இருக்குது இல்லைங்களா, ஆள்காட்டி விரல் இல்லைங்க, மோதிர விரல். அந்த மோதிர விரலால ஸ்வஸ்திக் சின்னம் வரைங்க அந்த பேப்பர்ல. உங்க மோதிர விரலால அந்த ரெட் கலர்ல இருக்கக்கூடிய நம்ம அந்த மஞ்சளையும் சுண்ணாம்பையும் கலந்தோம்னா நம்மளுக்கு தண்ணி ஊத்தி கலந்தோம்னா நம்மளுக்கு ரெட் கலர் கிடைக்கும். அதை வந்து நீங்க ஸ்வஸ்திக் அதுல வந்து நீங்க வரைஞ்சு நாலு பொட்டு வச்சுக்கோங்க. அதற்கு அப்படியே அது காய காஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே பின்பக்கம் திருப்பிக்கோங்க. பின்பக்கம் திருப்பிட்டு உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டுமோ, இப்போ உதாரணத்திற்கு எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு நினைச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்க. அப்போ எனக்கு அந்த பின்பக்கம் வந்து பத்தாயிரம் ரூபாய் பணம் வேண்டும் அப்படின்னு எழுதிக்கணும். எழுதிட்டு அதை அப்படியே மடிச்சு உங்க வீட்டுல எந்த அம்பிகையினுடைய படம் இருந்தாலும் சரி அதுல வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோ. உங்களுடைய குலதெய்வத்தையும் அம்பிகையையும் மகாலட்சுமி தேவியையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அம்மா எனக்கு இந்த பணம் ரொம்ப ரொம்ப அவசர தேவையாக இருக்கிறது, நீ மட்டும்தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பேப்பரை அப்படியே அம்பிகையின் முன்பாக நீங்க வச்சுட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இன்றைய நாள் அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுவது ரொம்ப சிறப்பு. லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணலாம், கனகதாரா சோஸ்திரம் பாராயணம் பண்ணலாம். எது உங்களுக்கு விருப்பமோ உங் உங்களுக்கு எது தெரியுமோ அதை பாராயணம் பண்ணுங்க. அம்மா எனக்கு படிக்க எல்லாம் தெரியாது, நாங்க ரொம்ப வயசானவங்க அப்படின்னா இப்ப யூடியூப்ல நிறைய இந்த கனகதாரா சோஸ்திரம், லலிதா சகஸ்ரநாமம் எல்லாமே பாடுறாங்க. அதை நீங்க உங்க வீட்டுல மாலை நேரங்கள்ல போட்டு விடுங்க.
அதை வந்து நீங்க உட்கார்ந்து அமைதியா அதை கேளுங்க. அதுவே உங்களுக்கு ரொம்ப புண்ணியத்தை கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால அம்பிகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள் வாங்கி கொடுங்க. இந்த விரலி மஞ்சள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உயர்ந்தது. இப்ப நம்மளுக்கு என்னதான் வந்து மஞ்சள் தூள் நம்மளுக்கு கிடைச்சாலும் ஆரம்ப காலகட்டத்துல நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இந்த விரலி மஞ்சளை தான் பயன்படுத்தினாங்க. இன்றளவும் பார்த்தீங்கன்னா இந்த விரலி மஞ்சளை வாங்கிட்டு போய் தனியா மஞ்சள் தூள் வந்து அரைச்சு அதை வந்து பயன்படுத்தக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. அதனால நீங்க வந்து உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலயம், எந்த அம்பிகையினுடைய ஆலயமாக இருந்தாலும் சரி, அங்கு சென்று உங்களால எவ்வளவு முடியுமோ, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி கொடுக்க முடியுமா, நூறு ரூபாய்க்கு வாங்கி கொடுக்க முடியுமா, உங்களால எவ்வளவுக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வாங்கி கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு கொடுங்க. ஏன்னா கடைசி வாரம் நம்மளுக்கு ஐந்தாவது வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு வரலட்சுமி நோம்போடு வரக்கூடிய காரணத்தினால பல ஆலயங்கள்ல விளக்கு பூஜை வந்து பண்ணுவாங்க. வரலட்சுமி நோன்புக்கு சிறப்பான வழிபாடுகள் செய்வாங்க. அன்னைக்கு வந்து மஞ்சள், குங்குமம், வளையல், தாலி சரடு அப்படிங்கிறது சுமங்கலி பெண்களுக்கு கொடுப்பாங்க. அதற்கு வந்து அவங்க பயன்படுத்தி கொள்ளுவாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாரும் இதை வந்து நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்ப வெளிநாட்டுல வெளி மாநிலத்துல இருக்கக்கூடியவர்கள், எங்களுக்கு இங்க அம்மன் ஆலயங்கள் இல்லம்மா, நான் வீட்டுல சின்னதா ஒரு அம்மன் படம் வச்சிருக்கேன், அதை வச்சுதான் நானே வீட்டுல வழிபாடு செய்யறேன் அப்படிங்கிறவங்க நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு ஏழு ஒன்பது பதினொன்னு அப்படிங்கிற உங்களுடைய அம்பிகையின் திருவுருவ படத்திற்கு ஏத்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணிக்கையில இந்த விரலி மஞ்சளை வாங்கி மாலையாக கட்டி அதை அம்பிகைக்கு சாத்தி வழிபாடு செய்யுங்க. அதுவுமே ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். ரெண்டுமே செய்யலாமா அப்படின்னா தாராளமா செய்யலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. அம்பிகையை உள்ளன்போடு வழிபட்டோம் அப்படின்னா நாம கேட்ட வரத்தை உடனடியாக கொடுப்பாள். அதனால நம்பிக்கையோட செய்யணும். முதல்ல அடிப்படை தேவை அப்படிங்கிறது நம்பிக்கை மட்டும்தான். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.